பிரதமர் மோடி தமது மூன்று நாடுகள் பயணத்தின் இரண்டாம் கட்டமாக பிரேசில் தலைநகர் ரியோ டி ஜெனீரோ சென்றடைந்தார். அங்கு நடைபெறும் ஜி டுவெண்டி நாடுகளின் உச்சி மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். பிரதமர் மோடி நைஜீரியா, பிரேசில், கயானா நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதல் கட்டமாக நைஜீரியா சென்ற பிரதமர் அந்நாட்டு அதிபரை சந்தித்து பேச்சு நடத்தினார். இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடினார். பிரதமர் மோடிக்கு நைஜீரிய அரசின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நைஜீரியாவில் இருந்து பிரேசில் தலைநகர் ரியோ டி ஜெனீரோ நகரை மோடி சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவரை பிரேசில் அமைச்சர்கள் மற்றும் உயரதிகாரிகள் வரவேற்றனர். அவரை வரவேற்கும் வகையில் இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் இந்திய தேசிய கொடிகளை ஏந்தி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அவர்களைத் தொடர்ந்து இந்திய பெண்கள் குஜராத் பாரம்பரிய முறையிலான ஆடைகளை அணிந்து பாரம்பரிய தாண்டியா நடனமாடி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பிரேசில் நாட்டு வேத பண்டிதர்களும் வேத மந்திரங்கள் உச்சரித்து பிரதமருக்கு வரவேற்பு அளித்தனர். அவர்களின் வரவேற்பை புன்முறுவலுடன் பிரதமர் ஏற்றுக்கொண்டார். பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனீரோ நகரில் இன்றும் நாளையும் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இதில் ஒரு இருபது உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள், பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த உச்சி மாநாட்டில் உறுப்பு நாடாக உள்ள இந்தியா சார்பில் பிரதமர் மோடியும் கலந்து கொள்ள இருக்கிறார். பிரேசில் பயணம் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள மோடி, ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்பதை ஆர்வமுடன் எதிர்நோக்கி இருப்பதாகவும் பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்களுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளை நடத்தவிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.